அறிவோர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். அறிவு என்றாலே உண்மையை அறிதல். புத்தகங்களை படித்து புள்ளி விவரங்களை மனப்பாடம் செய்வது என்பது அறிவாகாது. அந்த அறிவு அடக்கத்தையும் தருவதில்லை. உண்மையான அறிவு அடக்கத்தை அளிக்கும். அந்த அறிவு தன்னிடம் எதுவும் இல்லை என்ற உண்மையை உணர்த்திவிடும். அதனாலேயே அது மெய்யறிவு எனப்படும். மெய்யறிவை வேண்டிய ஒருவன் தன் கைகளில் மலர்களை ஏந்தி கொண்டு புத்தரை காண வந்தான். புத்தர் அவனை பார்த்து கீழே போடு என்றார். வந்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மலர்களை மண்ணில் எறிய சொல்கிறாரே என்று எண்ணி திகைப்புடன் அவரை பார்த்தான். மாறாத புன்னகையுடன் புத்தர் மீண்டும் அவனை பார்த்து கீழே போடு என்றார். அவனுக்குள் குழப்பம். ஒருவேளை இடது கையினால் மலர்களை அர்ச்சிப்பது சரியல்ல என்று கூறுகிறாரோ என எண்ணியவனாக இடது கையில் வைத்திருந்த மலர்களை கீழே போட்டான். மறுபடியும் புத்தர் கீழே போடு என்றார். இம்முறை அவன் ஓரளவு தெளிந்தவனாக இது போன்ற சடங்குகள் வேண்டாம் என்று அவர் கூறுவதாக எண்ணிக்கொண்டு வலது கையில் இருந்த மலர்களையும் கீழே போட்டுவிட்டு வெறும் கையுடன் நின்றான். மறுபடியும் புத்தர் அவனிடம் கீழே போடு என்றார். வியப்புடனும் திகைப்புடனும் அந்த மனிதன், நான் எதை கீழே போடுவது என்றான். மகனே, நீ கீழே போடும்படி நான் சொன்னது மலர்களை அல்ல, அவற்றை கொண்டு வந்தது எதுவோ அதை கீழே போடு என்றார் புத்தர் அதே புன்னகையுடன். நான் என்ற உணர்வை உதறிவிடு என்பது புத்தரின் போதனை. அவர் மட்டுமல்ல, எல்லா சமயங்களும் எல்லா மகான்களும் காட்டிய பாதையும் அதுதான். எனினும் அது என்ன அவ்வளவு சுலபமான காரியமா? மிகப்பெரிய மகான் உத்தாலகர் தனது ஒரே மகனான ஸ்வேதகேதுவை குருகுலத்துக்கு அனுப்பி வைத்தார் அவர். பல ஆண்டுகள் கழித்து வீடு திரும்பினான் ஸ்வேதகேது. அவன் நடையில் மிடுக்கு, கண்களில் அலட்சியம். தலை நிமிர்ந்து பிரவேசிக்கிறான் வீட்டுக்குள். ஒரே பார்வையில் அவனது மனோபாவத்தை எடை போட்டு விடுகிறார் உத்தாலக ஆருணி. இவன் கர்வத்தின் உச்சியில் இருக்கிறான். பாடல்களை மனப்பாடம் செய்து தலைகீழாக ஒப்பிப்பவனாக இருந்திருக்கிறான். அறிவாளியான மாணவன் என்று குருமார்களிடம் பாராட்டுக்கும் சக மாணவர்களின் பொறாமைக்கும் ஆளாகி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறான். வகுப்பில் நானே முதல் மாணவன் என்று இங்கே தம்பட்டம் அடிக்க வந்திருக்கிறான். இவ்வாறு மனதுக்குள் எண்ணிக்கொண்டு குருகுலத்தில் ஏதாவது தெரிந்து கொண்டாயா என்று அவனை பார்த்து மெல்ல கேட்டார் உத்தாலகர். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டேன் என்றான் ஸ்வேதகேது பெருமிதத்துடன். என்ன கற்றுக்கொண்டாய்? வேதம், வியாகரணம், மீமாம்சம், உபநிடதம், தர்க்க சாஸ்திரம் என்று அடுக்கிக் கொண்டே போனவனை கையமர்த்திய முனிவர், எது எல்லாவற்றிலும் உள்ளதோ, எது எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதோ, எதை தெரிந்து கொண்டால் வேறு எதையும் தெரிந்து கொள்ள வேண்டாமோ அதை தெரிந்து கொண்டாயா என்று கேட்டார். ஸ்வேதகேது ஏதும் புரியாமல் விழித்தான். உன் படிப்பு இன்னும் முடியவில்லை, போய் மீண்டும் படி என்று திரும்பவும் குருகுலத்துக்கே அவனை அனுப்பிவிட்டார் அவர். அறிவாலும் அறிய முடியாதவனை, புலன்களாலும் உணர முடியாதவனை எதனால் உணர்ந்து கொள்ள முடியும்? உள்ளுணர்வு ஒன்றுதான் அதனை உணரும் ஒரே வழி. அந்த உள்ளுணர்வு நான் என்ற உணர்வால் நிரம்பி இருக்கும் வரை அவனை உணர வழியே இல்லை.
நான் என்பது அகலும்போது அது தானே வந்து உள்ளே நிரம்பிவிடும். முற்றிய கதிர்கள் வயலில் தலை சாய்ந்து கிடப்பது போல் தலை தானாகத் தாழும். எல்லா சராசரங்களிலும் இருப்பவன் பரமாத்மா என்கிறது பிருகதாரண்ய உபநிடதம். இதனையே மாணிக்கவாசகர் விண்ணுக்கொரு மருந்தை வேதவிழுப் பொருளைக் கண்ணுக்கினியானைப் பாடிக் கசிந்து என்று பாடுகிறார். ஒன்றும் இல்லாததில் இருந்துதான் எல்லாமே உருவாயின. எனினும் அனைத்திலிருந்தும் அது வேறுபட்டே காணப்படுகிறது. எதிலிருந்து எல்லாம் உண்டானதோ, எதனால் எல்லாம் நிலை பெறுகிறதோ, எதில் எல்லாம் ஒடுங்குமோ அதுவே இதன் மூல காரணம். எனினும் அது வேறு இது வேறு என்கிறது தைத்திரீய உபநிடதம். வல்லானைக் கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய் என்கிறார் ஆண்டாள் தமது 16ஆம் பாடலில்.